போன் பண்றேன் எடுக்க மாட்டேன்றேன், அங்க போன் பண்றேன் எடுக்க மாட்டேன்றேன். என்ன விஷயமே எனக்கு புரியல. இன்னைக்கு தெரிஞ்சிடுமா?
அத்தா, என்ன காரணம் தெரியுமா? நான் நித்திரையில் இருக்கும்போது ஒன்றே சொல்ல மாட்டேன்.
இவங்க நித்திரையில இருப்பாங்களா? நான் வெளியிடத்துல இருந்து மெட்ராஸ்ல இருந்து போன் பண்ணா எடுக்கிறது கிடையாது. சுவிட்ச் ஆஃப், சுவிட்ச் ஆஃப். என்னம்மா
ஆஹா,
I love you.
ஓ அத்தா, இருந்தாலும் இந்த வயதிலும் இங்கிலீஷ் சொல்றீங்களே, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க.
இங்கிலீஷ் தானா?
ஆமா, தெலுங்கு, மலையாளம், கன்னடா, துளுவா, ஹிந்தி.
என்னென்னமோ வருது. அம்மம்மா சிங்கார பொன்னம்மா,
என்னம்மா செய்யாத பொன்னம்மா.
என்னம்மா சிங்கார பொன்னம்மா, பக்கம் வந்த பின்னே வெட்கம் வரலாமா? பார்த்து போனா நீயும் நானும். கண்ணுக்குள் கண்ணை வை, கண்ணுக்குள் கண்ணை வை, நெஞ்சுக்குள் நெஞ்சம் வை. பார்த்து
என்னம்மா செய்யாத கண்ணம்மா.
வள்ளி, இருவரும் சந்தோஷமாக ஆடிப்பாடிக் கொண்டிருக்கின்றோம்.
மனதினிலே தோன்றும் மயக்கங்கள் கோடி, மனதினிலே தோன்றும் மயக்கங்கள் கோடி, அந்த மயக்கத்திலே ஆடுதே ஊஞ்சல் ஆடி. சின்னஞ்சிறியே வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா, அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறியே வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா.
அது இன்னிசையோடு தன்னை மறந்து சொன்னதை சொல்லுதம்மா. சின்னஞ்சிறிய வண்ண பறவை என்னத்தை சொல்லுதம்மா.
இந்த முச்சந்தி கிராமத்திலே சந்திரசேகர் நையனாரு, சந்திரசேகர் ஜமீன்தாருக்கு நான் உறுதுணையா இருந்து கணக்கு பிள்ளையா இருக்கிறேன். இந்த 1000 வேலி அத்தனைக்கு அதிபதி சந்திரசேகரன். அத்தனை வேலி இருந்தாலும் அனைத்தையும் கணக்கு பார்க்கக்கூடியவன் நான். ஏய் அவள் நல்லா இருக்கியா?
ஐயா ஐயா ஜமீன் ஐயா,
நல்லா இருக்கியா? நல்லா. டேய் கணக்கு பிள்ளைடா.
ஐயா ஜமீன்.
யாருக்கு ஜமீன்?
ஏய்
ஜமீன்தார் அங்க இருக்காரா?
பகல்லையே பசுமாடு தெரியல.
இல்ல பார்த்தா மேலும் கீழே, மேல கருப்பு கீழே பருப்பு.
டேய் செருப்பால அடிப்பேன்.
காலில் செருப்பு.
இல்ல செருப்பு செருப்பு. ஐயாவே நீங்க யார் யாரு?
ஏய் டேய் ஜமீன்தாருக்கு கணக்கு பிள்ளைடா.
இந்த கண்ணாடி எங்க வாங்கினீங்க?
என்னப்பா காயலாங்கல்ல.
கண்ணாடி
கண்ணாடி கிருபா கிட்ட கடன் வாங்கிக்கிறாரா?
ஏய்
கிருபா கிட்ட.
நான் கூட தான் இருக்கிறேம்மா. ஏறி ஏறி இறங்குற ஏற முடியல. ஒரு நாளைக்கு கொடை பிடிக்கலான்னு பார்க்குறேன். மழை வரும்போது தான் கொடை கிடைக்குது. இது மாதிரி மழை இல்லாத போது கொடை கிடைக்கும்.
ஏய் நாங்கள் எப்பவுமே அப்படி தான்டா இருப்போம்.
நீ எப்பவுமே பிடிக்கிற ஆள் தான்ப்பா.
எதா
கொடைய கொடைய.
கடைசியில நாங்கள் இருக்கும்போது விட்டுட்டேன். சரி ஐயா வந்துட்டாருங்களா?
ஐயாவா இருக்கிற
ஐயா
வா.
வாங்க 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 வாங்க, உட்காருங்க வாங்க உட்காருங்க வாங்க உட்காருங்க.
என்னையாது அந்த ஆள் உட்காரன்றாப்புல, இந்த ஆள் உட்கார மாட்டாப்புல. எவ்வளவு ரெண்டு பேர் போட்டு போட்டேன் சும்மா கடை நம்ம கொஞ்ச நேரம் உட்காந்து போவோம்.
ஏய் அவர் யாரு?
அவர் யாரு?
1000 வேலைக்கு அதிபதி இந்த முத்தஞ்சின் ஜமீன்தாரு.
இருக்கட்டா இருக்கட்டா
அவர் எது தான் கணக்கு பிள்ளையா இருந்தாலும் உட்காரலாமா?
உட்காருன்னு அவர் சொல்றாரு. நீ உட்கார மாட்டேன்ற. அது எவ்வளவு நேரம் காரி மூஞ்சி கிடக்கும் அப்படியே.
டேய் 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 டேய், ஏடா யார் யார் அமரணுமோ அவங்க தான் அமரணும் சிம்மாசனத்துல.
காலியா இருக்குது நீ உட்கார்ற.
கலமகளும் திருமகளும் இருக்க வேண்டிய இந்த கம்பெனியில அடாடாடா, இந்த பல்லு இல்லாதவனும் இந்த ஆட்டை கண்ணனும் மூக்கு சளி ஒழுகுறவனும்
அடா ஆமா ஆமா, இந்த செங்கல் இறக்குறவங்க.
இப்படிப்பட்டவங்க எல்லாம் இருந்தா கடையா அது கடையா இல்ல நொலபாகமா?
ஐயோ என்ன சேரி மாதிரி சேரி மாதிரி.
ஜமீன்தார் அவர்களே வர சொன்னது காரணம் என்னய்யா?
யாரும் இருக்கிறது. உன்னிடத்தில் ஒரு சில கேள்விகளை கேட்கப் போகிறேன். 1000 வேலைக்கு சொந்தக்காரனாக இருந்தும் நான் என்ன பயன்? எல்லாம் யாரால வந்தது?
உக்காரு உக்காரு.
எல்லாம் யார்?
உன்னுடைய ராசி.
ஆமையா.
ஆகையால் அதை பயன்படுத்தி கொண்டு வருகிறோம்.
ஏய் சரி.
ஆமா, கேட்க வேண்டிய கேள்வி என்ன ராசி?
நல்ல அவர் ராசி, நல்ல ராசி. ஆமா.
என்ன ராசி?
ஏய் உண்மையிலே நான் காலை வைக்கிற இடம் எல்லாம் நல்லா தான்டா இருக்கும்.
காலை வைக்கிற இடமெல்லாம்
டேய், வேற என்னதான் சொல்லலாம்னு இருக்கிறேன்.
என்னஜா?
காலை தானே அவர் சொன்னாரு.
அப்புறம் நான் வேற என்ன
சரி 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 சரி.
ஏய், அர்த்தம் விடுவேன் நான்.
விடு. ஐயோ ஐயோ, ஏற்கனவே சொல்லிக்கிறாங்க நிறைய இடத்த அறுத்துக்கிறேன்.
ஏய்,
அப்ப அவரை தாலி அறுத்தவரா அவரு?
கணக்குள்ள.
இல்லப்பா, அந்த கசாப்பு கடை வச்சுக்கிறாரு, ஆடா இருக்கிறவரு.
சரி சொல்லுங்க ஐயா.
ஆமா, 1000 வேலைக்கு சொந்தக்காரராக இருக்கிறேன்.
சரி.
வடக்கே வாழமரம் இருக்கிறதே.
ஆமா ஐயா.
எத்தனை ஏக்கர்?
ஐயா, வடக்கு வாழை மரம் இருக்கிறது 300 ஏக்கர்.
அங்க
அதுல எந்த குறையும் கிடையாது.
அது வாழைப்பழம், வாழைக்காய்
அனைத்தையும் லோடு அனுப்பியாச்சு.
கொலை தள்ளுதா?
என்ன தலைதான்.
வாழை மரத்துல
என் வாயை கலரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்ன தள்ளுது?
கொலை கொலை வாழை கொலை.
கொலை தள்ளடா. ஏய் ஓ.
வடக்கே வாழை மரம் சிறப்பாக விளைச்சல், தெற்கே தென்னந்தோப்பு.
ஆமையா ஆமையா. தென்னந்தோப்பு அது 500 ஏக்கர். அதுலேயும் அனைத்தையும் லோடு அனுப்பி கிடையாது ஐயா.
எந்த விதமான குறை என்பது கிடையாது. மேற்கே மாந்தோப்பு, அதுல எந்த விதமான
ஆமா, அப்படியே குறையே கிடையாது. பழ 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 பழம் போயிட்டு தொங்குது.
மாற்றம் என்பது கிடையாது. கிழக்கே பயிர்த்தோடு உண்ண உணவு, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடங்கள் இல்லை என்றால் எதையுமே சாதிக்க முடியாது.
ஆமையா ஆமையா.
ஒரு மனிதனுக்கு முக்கியமானது இந்த நாட்டில் உள்ள மக்களுக்கு அனைவருக்கும் தேவைப்படுவது என்ன தெரியுமா?
என்னது தேவைப்படுவது? என்னது? உணவு.
உணவு. உணவு இல்லை என்றால் எதையுமே சாதிக்க முடியாது.
ஆமா ஆமா ஆமாங்க, முடிய முடியாது.
உணவு தாண்டா நம்ம நாட்டின் முதுகெலும்பாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, மனுஷனுக்கு உயிர்.
ஆகையால் கணக்கு வழக்குகளை கேட்டேன், மிக்க சந்தோஷம் கொண்டது.
சரி ஐயா,
இருக்க வேண்டிய வேலைகள் அனைத்தும் அப்படி தடையாகவே நின்று கொண்டிருக்கிறது.
இன்னும் பயிர் தொழிலாம் அப்படியே இருக்கு ஐயா.
ஆமாம். ஆகையால்
ஆளுங்களை வர சொல்லிட்டேன். நான் போயிட்டு அவங்கள கவனிக்கணும். அவங்களுக்கு தேவையான ஏ ஏ ஏ ஏ
அந்த மாணிக்கம், முனிய, முத்த, முருவ, கந்த இவரிடத்தில் சென்று அவர்களை அழைத்து வந்து அந்த நடவு வேலை,
அனைத்து நான் பார்த்துக்கிறேன் ஐயா.
அறுவடை வேலை
எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
பார்த்துக் கொள்ள வேண்டும். சீக்கிரமாக அழைத்து போ.
முக்கியமான ஒரு ஆளை விட்டுட்டு போறேன். முக்கியமான உன் கூட சேர்த்து அப்பதான் சீக்கிரம் வேலை முடியும்.
யாராலன்னா
வேற ஆள் ஒரு முக்கியமான ஆள் வா.
யார் அது?
மீனுக்காரன் பேர முளைக்குச்சி.
மீனுக்கார பேரு முளைக்குச்சா
பேர முளைக்குச்சி.
கனகமல, நான் சென்று ஓய்வெடுத்துக் கொள்கிறேன்.
ஐயா.
சென்று விரைவாக வாருங்கள். உள்ள வருகை எதிர்பார்த்துக் கொள்கிறேன்.
சரி ஐயா, நான் போயிட்டு வரேன்.
ஐயா வந்தாரு.
கணக்கு பிள்ளை வந்தாரு.
என்ன?